அந்த அளவுக்கு பேர் பெற்றவங்க புரட்சி தலைவி அம்மா. ஆனா இன்னைக்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் இரு தெய்வங்களையும் பிசைந்து செய்த கலவை போன்ற இன்று அண்ணன் edapadiyar அவர்கள் ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் எதிர்கட்சி அவர்களுக்கு. ஸ்டாலின் அவர்களே, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடுமையை சொன்னாங்க, இந்த நம்ம நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் அதிகமாயிடுச்சு, இனி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்கள் அண்ணன் முதலமைச்சர் ஆனாங்கன்னா இனி டாஸ்மாகே இருக்காது. ஆனால் அப்படி சொன்னவங்க எட்டு சாராய ஆலைகளுடைய முதலைகளே அவங்க தான், முதலாளிகளே அவங்க தான். ஆனால் அவங்க சொன்னாங்க இளம் விதவைகள் அதிகமாயிடுச்சுன்னு நம்ம ஆட்சியில். ஆனால் இன்னைக்கு இளம் விதவைகளாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், இன்னைக்கு சாராயம், கஞ்சா, சரக்கு எல்லாமே 24 மணி நேரம் புதுச்சேரியை போல 24 மணி நேரம் தோய்வில்லாமல் கிடைக்கின்ற ஒரே மாநிலம் தமிழகம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒவ்வொருத்தன் வீட்லயும் கஞ்சா புழங்குது. இந்த tamilnadu டில் பொறுத்த வரைக்கும் இதோ இப்போ இந்த சந்து முனையில் தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. 4 நாள் முன்னாடி இதோ இந்த முனையில் ஒரு மர்டர் ஒன்று ஆயிடுச்சு. அதற்கு எல்லாமே காரணம் இந்த பாழா போன கஞ்சா தான். இந்த கஞ்சாவை ஒழிக்க சத்தியமா சொல்றேன், இந்த கஞ்சாவை ஒழிக்க இந்த கஞ்சா முதலமைச்சரால இது வரைக்கும் முடியல. இதுக்காகவே அவர் பதவி விட்டு விலகணும் என்றது எங்க பகுதியோட கோரிக்கை ஆயிடும். டாஸ்மார்க் ஊழல் இடி கண்டுபிடிச்சதே 1000 ஊழல், 1000 கோடினா எவ்வளவு மறைச்சி மறைச்சி பார்த்தாலும் 1000 கோடி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இடி. அப்ப இன்னும் எவ்வளவு மறைச்சிருப்பான், பல லட்சம் கோடி. எப்படி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சார்களோ அந்த திமுக காரங்க, அதே போல இன்று டாஸ்மாக்ல பல லட்சம் கோடி இன்னைக்கு கொள்ளையடிச்சு, எதுக்கு கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எல்லாருக்கும் கொள்ளையடிச்ச பணத்துல ஓட்டுக்கு 500 ரூபா 1000 ரூபான்னு கொடுத்து விலைக்கு வாங்க திட்டமிட்டு இருக்கான். ஆனா மக்கள் முட்டாள் இல்லை. ஒவ்வொருத்தரும் சொல்றேன், அவன் எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் பணத்தை எல்லாம் வாங்கிக்கோங்க. ஆனா யாருமே எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னாலும் சொல்லாட்டியோ இனி தமிழக மக்கள் திமுக வாக்களிக்க தயாரா இல்லை. ஏன் திமுக காரனே சொன்னான், எப்பா நீங்களே ஆட்சியில் இருந்திருக்கான் போல இருப்பா, என்னப்பா இது விலைவாசி உயர்வு, பால் விலை ஏத்திட்டான், வரி ஏத்திட்டான், சொத்து வரி ஏறிட்டான், எல்லாத்தையும் ஏத்திட்டான், அப்புறம் எப்படிப்பா நாங்களும் இருக்கிறது, தயவுசெய்து edapadiyarே முதலமைச்சராக இருந்திருக்கலாம் போது, நாங்கள் தெரியாம இந்த ஆளுக்காக நாங்களாம் பிரச்சாரம் பண்ணிட்டோம்ட்டு திமுக காரன் வருத்தப்படுற அளவுக்கு ஆட்சி நடத்துறாரு இந்த ஸ்டாலின். இந்த இருக்குங்க அறிவாலயம், என்னுடைய லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் ஏதோ இருக்கு ஸ்டாலின் வீடு. நான் கேட்குறேன், இந்த இடப்பட்ட கேப்லேயே 2 ஒயின் ஷாப் ஓடுது, இவங்க எப்படி டாஸ்மாக்கை வந்து மூடிடுவாங்க? ஸ்டாலின் அறிவாலயத்திலேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ளே 2 ஒயின் ஷாப் வழியிலே இருக்குது, அவர் எப்படிங்க மூடுவாரு டாஸ்மாக்கை?
துரைமுருகன் பையன் கதிரானந்த் சொல்றாரு, ஏப்பா 1000 ரூபாய் எல்லா பெண்களும் வாங்கிட்டீங்களா? எல்லாம் என்ன பல பலன்னு இருக்கீங்க, எல்லாம் நான் லிப்ஸ்டிக் மேக்கப்லாம் 1000 ரூபா தலைவர் கொடுத்ததில் வாங்கிட்டீங்களான்றாங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே கலாச்சார ரீதியாகவே பல பலன்னு இருக்கிறவங்க தான். சும்மா முகம் கழுவி பொட்டு வச்சாவே அவங்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கிறவங்க தான் நம்ம வீட்டு பெண்கள். இவன் 1000 ரூபா கொடுத்து தான் நம்ம வீட்டு பெண்கள் வந்து அழகாக இருக்காங்களா, மேக்கப் போட்டுக்கிறாங்களா? கிடையாது. ஒவ்வொரு பெண்களுக்கும் வீடுதோறும் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுக்குறேன்னு தான் சொன்னார் ஸ்டாலின். ஆனால் இன்னைக்கு 1000 ரூபா கொடுத்துருக்காரா? கிடையாது. கேட்டா 1000 ரூபா கொடுக்கறதுக்கு தகுதி வேணும்னு சொல்றாரு ஸ்டாலின். ஏன் எங்க வீட்டு பெண்களுக்கு தகுதி இல்லையா? 1000 ரூபா வாங்குறதுக்கு தகுதி இல்லையா? ஏன் எங்க வீட்டு பெண்களை எல்லாமே இழிவுபடுத்துற திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம். வருகின்ற 2026 மீண்டும் நிரந்தர முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் அமர்வார்கள். உங்களால முடிஞ்சா தடுத்துக்கோங்க. உங்களால வாழ்க்கையில இதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு நிற்கவே முடியாது. திமுக என்றது வேரோட மண்ணோட அழிக்காம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நாங்கள் வந்து ஓய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரு, நேரடியாக விவாதம் செய்ய தயாரானாரு. நான் கேட்கிறேன், அவர் கேட்ட எத்தனை நாள் ஆகுது? ஏன் வா ஒரே ஒரு விவாதம் அடிக்கவா? நாங்க சொல்றோம், அண்ணா திமுக ஒரு ஸ்டாலின் தான் வந்து திமுக வந்து தளபதின்னுவாங்க. ஆனா 2 கோடி அண்ணா திமுக தொண்டரும் இந்த கட்சியில தளபதிகள். நாங்க 2 கோடி தொண்டர்களும் தளபதிகள். நீ முடிஞ்சா மோதிப்பாரு. என்ன இந்த 2 கோடி தொண்டர்களும் நாங்க தளபதிகள். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 500 வாக்குறுதிகள் நீங்க கொடுத்தீங்க, ஆனா ஒரு வாக்குறுதியா நிறைவேற்றினீங்களா? சட்டமன்றத்தை சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், சட்டமன்றம் நடக்குது, சட்டமன்றத்துக்கு நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளும் தொலைக்காட்சியில் அனைத்து சேனல்களும் காட்டப்படும் சொல்லி வாக்குறுதியில கொடுத்திருக்காரு ஸ்டாலின். 500 தேர்தல் வாக்குறுதியில நீ நிறைவேற்றினியா? இன்னைக்கு எங்க தலைவர்கள் பேசுறது ஏதாவது ஒரு நிமிஷம் காட்டுறியா? தமிழக மக்களுக்காக போராடி கொண்டு இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இரவு பகலும் முழுக்க குரல் கொடுத்துக்கிட்டு சட்டப்பேரவையை அலற விட்டுட்டு இருக்கிறவங்க அண்ணா திமுக காரங்க. edapadiyar அண்ணன் அவர்கள், edapadiyar விட்ட சவாலுக்கு நாங்க சொல்றோம், அண்ணா திமுக கடகோடி தொண்டை, எங்க edapadiyar தேவையில்ல, கடகோடி தொண்டை, எங்க 2 கோடி தொண்டர்களை யாரோ ஒருத்தர் நாங்க சவால் விடுறோம், உன்னால முடிஞ்சா நேரடியாக விவாதத்துக்கு வர தயாரா? எங்க எடப்பாடியாருக்கு உனக்கு தகுதி கிடையாதுயா, எங்க edapadiyar கிட்ட நேரடியாக நீங்க சவால் விடுறதுக்கு. நாங்க வரோம், எங்களோட திட்டங்களை சொல்றோம். முதல்ல ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்க என்ன பண்ண போறோம்னு சொல்லி, என்ன பண்ணணும், போன ஆட்சியில என்ன திட்டங்களை பண்ணணும்னு சொல்லி நாங்க வந்து ஓட்டு கேட்டோங்க அண்ணா திமுக காரங்க. நீங்க இது வரைக்கும் உங்களால தில்லு இருந்தா, திராணி இருந்தா, எதனா நீங்க செஞ்சதை சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? நீங்க சொன்னதை செஞ்சு ஓட்டு கேட்க முடியுமா? முடியாது. நாங்க தாலிக்கு தங்கம் தந்தோன்னு சொல்லி ஓட்டு கேட்டோம். நாங்க ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தோன்னு ஓட்டு கேட்டோம். நாங்க பள்ளி மாணவர்களுக்கு இலவச புக்கு கொடுத்தோம், மடிக்கணினி கொடுத்தோம், சைக்கிள் கொடுத்தோம் சொல்லி வாக்கு கேட்டோம். நீ ஆம்பளையா இருந்தா நீ வந்து நீ இந்த இந்த திட்டத்தை நான் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ உண்மையிலே ஒரு ஆம்பளையா இருந்தா ஸ்டாலின் நீ வந்து ஓட்டு கேள் பார்க்கலாம். நீ உண்மையிலே முத்துவேல் கருணாநிதியுடைய பிள்ளையா இருந்தா நீ செஞ்ச நலத்திட்டங்களை சொல்லி நீ ஆம்பளையா இருந்தா ஓட்டு கேள் பார்க்கலாம். முடியாது. செஞ்சதை தைரியமா சொல்லி வாக்கு கேட்கறவங்க தான் அதிமுக காரங்க. சொன்னதையும் செஞ்சோம், சொல்லாததையும் செஞ்சோம். 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தோம் மருத்துவக் கல்லூரியில. அதெல்லாம் சொல்ல வாக்குறுதிகளை வராதது. ஏன்னா மக்களை பார்த்து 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 கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு அறிக்கைகளும் மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. நீங்களாம் சும்மா கொள்ளடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. ஊரை கொள்ளடிச்சு ஒலையில போடுறது தான் உங்க குடும்பத்துடைய வேலை. ஆக கடைசியாக ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறோம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சி, மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி மீண்டும் 2026 அண்ணன் edapadiyar தலைமையிலே அமைவது உறுதி, உறுதி, உறுதி என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரிடம் சொல்லிக்கொண்டு 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டப்பேரவையை அலங்கரிக்கப் போவது உறுதி. அந்த 234 சட்டப்பேரவை உறுப்பினர்களில் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் edapadiyar அவர்கள் யாரை அடையாளம் காட்டினாலும் நாங்களும் அந்த சட்டமன்றத்தில் இடம்பெற தயார். மயிலாப்பூரும் சட்டமன்றம் செல்லும், அண்ணா திமுக 234 தொகுதியிலும் வெல்லும், வெல்லும், வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.